அனைவருக்கும் வணக்கம். பிரான்ஸ் நாட்டில் ஆளில்லாமல் சாலையில் உலவிய பைக் பற்றிய ரகசியம் வெளியாகியுள்ளது. அண்மையில் பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் உள்ள சாலை ஒன்றில் ஆளில்லாமல் பைக் ஒன்று செல்லும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஓட்டுபவர் இல்லாமல் செல்லும் வீடியோவை ஆவி ஓட்டி சென்றதாக பீதியை கிளப்பும் தகவல்கள் வெளியாகின்றன. இந்த நிலையில் அதன் மர்மம் வெளிவந்துள்ளது. அந்த வாகனத்தை ஓட்டியவர் விபத்துக்குள்ளான பிறகு வாகனம் ஆளில்லாமல் சென்றிருக்கிறது. கியர் மாற்றப்படாத நிலையில் விபத்தில் ஆக்சிலேட்டர் கோளாறும் ஏற்பட்டதால் பைக் தானாகவே ஓடியுள்ளது என்றும் தெரிய வந்துள்ளது. ஆனால் நல்ல வேளையாக ஆளில்லாமல் தறிகெட்டு ஓடிய பைக் யார் மீதும் மோதவில்லை. ஓட்டியவரும் விபத்தில் உயிருக்கு ஆபத்து ஏற்படாமல் தப்பிவிட்டார்.